கடைசி சோப்பு துண்டுகளை இனிமேல் தூக்கி போடாதீங்க. மறுசுழற்சி செய்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க? இதுவரை வேஸ்ட் பண்ணியாச்சே. நாம் தினமும் குளிக்கும் போது பயன்படுத்தப்படும் சோப்புகள் சில நாட்களில் சின்ன துண்டுகளாகவே மாறிவிடுகின்றன. அந்த சின்ன துண்டுகளை பிடித்து பயன்படுத்துவது சிரமமாக இருந்தால் பலரும் அதை குப்பையில் போடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த சோப்பு துண்டுகளை மீண்டும் பயனுள்ள முறையில் பயன்படுத்த சில எளிமையான யுக்திகள் இருக்கின்றன. இதன் மூலம் வீணாக்கத்தை தவிர்த்து வீட்டிற்கே தேவையான வாசனையை மிகச் சுலபமாக உருவாக்கலாம். முதலில் அலமாரி அல்லது டிராயர் போன்ற மூடிய இடங்களில் வாசனை பரவ சோப்பு துண்டுகளை உபயோகிக்கலாம். அந்த சோப்புகளை ஒரு மெலிதான துணியில் சுற்றி உங்கள் அலமாரியில் அல்லது துணிப்பைகளில் வைத்தால் கெட்ட வாசனையை ஒழிக்கலாம். இதன் மூலம் உங்கள் ஆடைகள் எப்போதும் வாசனையாகவே இருக்கக்கூடும். மறுபக்கம் காலணிகளில் வரும் துர்நாற்றம் கூட சோப்பால் சரியாக்க முடியும். காலணிகளில் ஈரப்பதம் அதிகம் இருப்பதால் வாசனை அதிகமாக உருவாகும். இதற்காக இரவில் உங்கள் காலணிக்குள் ஒரு சோப்பு துண்டை வைத்தால் அது ஈரத்தன்மையையும் துர்நாற்றத்தையும் உறிஞ்சி காலையில் உங்கள் காலணிகள் சுத்தமாகவும் மணமாகவும் இருக்கும். அதேபோல் குளியல் அறையில் கூட சோப்பு துண்டுகளை வைத்தால் நல்ல வாசனை ஏற்படலாம். சில சமயம் சுத்தமாக இருந்தாலும் குளியலறையில் வாசனை குறைவாக இருக்கும். அந்த நிலையை மாற்ற சோப்பு துண்டுகளை ஒரு மெஷ் பையில் வைத்து கமோட் பின்னால் அல்லது சிங்கின் அருகில் வைக்கலாம். சோப்பின் வாசனை மெல்ல பரவி குளியலறையை புத்துணர்ச்சியாக வைத்திருக்கக்கூடும். மேலும் உங்கள் வீட்டு வாசனை திரவிய ஸ்ப்ரேயையும் நீங்கள் சோப்பு துண்டுகளால் தயாரிக்கலாம். சோப்பை நறுக்கி அரைத்த பிறகு 2 கப் வெந்நீரில் போட்டு மெதுவாக கரைந்து வரும் வரை கிளற வேண்டும். பின் ஆறவிட வேண்டும். இந்த கலவையை வடிகட்டி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி அதில் சில துளிகள் அத்தியாவசிய எண்ணெயை சேர்க்கவும். இப்போது உங்கள் சொந்த முயற்சியிலேயே வாசனை ஸ்ப்ரே தயாராகிவிடும். இந்த வகை வாசனை ஸ்ப்ரேவை நீங்கள் உபயோகிக்கும் போது கெமிக்கல்களின்றி இயற்கையான முறையில் வீட்டில் மணம் பரவும். வெறும் சோப்பு துண்டுகளை வைத்து இதை செய்யலாம் என்பதே ஒரு சிறந்த மாற்று யோசனை. அத்தியாவசிய எண்ணெய்கள் இல்லாவிட்டாலும் வெறும் சோப்பின் வாசனையிலேயே நல்ல மணத்தை பெறலாம். மொத்தத்தில் சின்னதாக தோன்றும் சோப்பு துண்டுகள் மிகப்பெரிய பலனை தரக்கூடியவை. நாம் அதை திறமையாக செயல்படுத்தும் போது அது வீணாவதில்லை. வீட்டில் மணமும் சுத்தமும் நிலைத்திருக்கும். மேலும் பண சேமிப்பும் கூட கிடைக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.